அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் செவ்வாய்க்கிழமை தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் அன்று எம்பெருமான் ஈசனை நினைத்து இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க ஒரு 108 முறை சொல்லி பாருங்க. இது உங்க வாழ்க்கையிலேயே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரிங்க, அதை பற்றி தான் இந்த தகவலில் பார்க்க இருக்கிறோம். இப்போ நான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் ஜனவரி 23 செவ்வாய்க்கிழமை அன்று வர உள்ளது. இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை மங்கள வார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள், தடங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி நம்ம வாழ்க்கையிலும் எல்லா விதமான மங்களமும் சுபீட்சமும் உண்டாகக்கூடிய இந்த பிரதோஷத்தை தான் நம்ம மங்கள பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். உங்க வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் சரி, அந்த தடைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல நம்ம சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதார நினைத்து நம்ம வேண்டும் போது கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் குறைகளும் நீங்கும். இந்த பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் நிச்சயமாக கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நீங்க தரிசனம் செய்து அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேக அலங்கார தீப ஆராதனைகளை நேரில் கண்குளிர பார்க்கிறது கோடி புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். முடியாதவர்கள் வேலையில இருக்கிறவங்க நீங்க வேலையில இருக்கும் பொழுது இந்த 4:30 6 அந்த நேரத்துல நீங்க என்ன பெருமான் ஈசனை மனதார நினைத்து ஒரு 5 நிமிடமாவது உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அதை நீங்க சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுகோளை வைங்க. கண்டிப்பாக அடுத்த பிரதோஷத்துல என்னோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனமுருகி வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமாக சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் அபிஷேக பொருட்கள், உங்களுக்கு அர்ச்சனை பொருட்கள் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ தாராளமா நீங்க வாங்கி கொடுக்கலாம். மாதிரி நம்ம தொடர்ந்து பிரதோஷ வழிபாடு செய்து வர நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், அது தோஷங்களாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த அத்தனை தோஷங்களும் நம்மை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானை அந்த பிரதோஷ நேரத்துல நம்ம மனதார நினைத்து சிவபுராணம், உங்களுக்கு என்னென்ன சிவபெருமானுடைய பாடல்கள் தெரியுதோ, பதிகங்கள் தெரியுதோ தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், பாராயணம் செய்யலாம். ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு சிவபெருமானை நினைத்து நீங்கள் பாடல்கள் பாடி பாராயணம் செய்துட்டு சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா செவ்வரளி மலர் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற தடைகள் அனைத்தும் நீங்கும். நந்தி பகவானுக்கு நீங்கள் அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வில்வம், ஒரே ஒரு வில்வம் கிடைத்தால் கூட அந்த வில்வத்தை அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது பெரிய புண்ணியம் கிடைக்குமாம் இந்த பிரதோஷ நேரத்துல. அதனால வில்வ மாலை வாங்கி கொடுக்க முடிந்தவர்கள் தாராளமாக நீங்க கோவிலுக்கு செஞ்சு எம்பெருமான் ஈசனுக்கு வாங்கி கொடுங்க.
நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி கொடுங்க. அதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் பிரதோஷ நேரத்தில் உங்களால் முடிந்தால் கண்டிப்பாக ஒரு 108 முறை நீங்கள் வந்து மனதில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சிவபெருமானிடம் நந்தி பகவானிடம் வேண்டிட்டு இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். நந்தி பகவானுடைய ஸ்லோகத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். நான் இன்னொரு முறையும் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒரு 108 முறை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் மனமுருகி சிவபெருமான் கிட்டையும் நந்தி பகவான் கிட்டையும் வேண்டுங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் வீட்டில இருந்து சொல்ல முடிந்தவர்கள் வீட்டில இருந்து சொல்லுங்க. இல்லை எங்களால் கோவிலுக்கு செல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலுக்கு சென்று அங்கே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு 108 முறை நீங்கள் அந்த அபிஷேகத்தை பார்த்து கூட நீங்கள் இந்த மாதிரி மனதை ஒருமுகப்படுத்தி எம்பெருமான் ஈசனை நந்தி பகவானை மனதார நினைத்து நீங்கள் இந்த ஸ்லோகத்தை ஒரு 108 முறை சொன்னால் அதற்கு பலன் அதிகம். அதுவும் கோவிலில் வைத்து அதை வந்து சொல்றது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பை கொடுக்கும். கோவிலுக்கு செல்ல முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சொல்லலாம். வேலைக்கு செல்றவங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கோவிலுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்துட்டு வாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். சரி, 108 முறை சொல்ல முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 27 முறை சொல்லுங்க. அவ்வளோ தூரம் கூட சொல்ல முடியலன்னா 3 முறையாவது நீங்க சொல்லுங்க. மனதுல நம்பிக்கையோட கண்டிப்பாக எம்பெருமான் ஈசன் என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார், என்னோட கஷ்டங்கள் குறைகளை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கை கண்டிப்பாக வந்து வெற்றி பெறும். செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் மறக்காம எல்லாருமே சிவாலயத்திற்கு சென்று அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா குறைகளும் நீங்கி எல்லா சுபிட்சமும் மங்களமும் நிச்சயமாக நிறைய. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.